மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதியில் திடீர் மாற்றம். தொடர் கனமழை காரணமாகவும் கொரோனா நோய் தொற்று காரணமாகவும் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் கொண்டு வரப்படும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குனர் வந்து சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பாக ஒரு சர்க்குலர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழகத்தில் ஆறுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான இறுதித் தேர்வுகள் இருபத்தி நாலாம் தேதி முடியும் நிலையில் இருபத்தைந்தாம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்படுகிறது என அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்தில் வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதி நெருங்கி வருவதால் பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் ஏற்படலாம், பள்ளிகள் திறப்பு என்பது ஒத்திவைக்கப்படலாம் என்று கூறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயினாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி, ஸோ பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அரசு அரசு நிதி உதவி பெறும் பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலைப் பள்ளிகள் திறப்பது ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தலங்களில் வெளியாயிருக்கு. ஸோ அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளிகளை திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது தொடர்பாக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை வச்சாங்க. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. பள்ளிகள் திறப்பு எப்போது? தமிழ்நாட்டில் கொரோனா தொற்று, மழையின் தாக்கம், வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள் நிலைமையினை நேற்று ஆலோசிச்சிருக்காங்க. பள்ளிகள் திறப்பு குறித்து இரண்டு தேதிகள் முதலமைச்சருக்கு வழங்கியுள்ளோம். அவர் எதை தேர்வு செய்கிறாரோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்லியிருக்காங்க. அப்போ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜூன் ஒன்பதாம் தேதியாக இருக்கும், அப்படின்னா ஜூன் பத்தாம் தேதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பாக வெளியாகி உள்ளது. ஸோ இது போன்ற பள்ளி கல்லூரிகள் திறப்பு ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஸ்கூல் ரீஓப்பன் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.